வணக்கம். ஆப்பிள் டிவியின் புதுச்சேரியில் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
அரசு ஊழியர்கள் மீதான அனைத்து விசாரணை அறிக்கையை வருகின்ற முப்பதாம் தேதிக்குள் முடிக்க வேண்டும் என்று லஞ்ச ஒழிப்புத்துறை உத்தரவிட்டுள்ளது. புதுச்சேரியில் விஷவாயு கசிவு ஏற்பட்ட பகுதியில் ஆய்வு செய்த தேசிய தொழில்நுட்ப குழுவினர் அதன் முடிவுகளை தெரிவித்துள்ளனர். இணைய வழியில் வீட்டில் இருந்தபடியே அதிக பணம் சம்பாதிக்கலாம் என்று ஆசை வார்த்தை கூறி புதுச்சேரியை சார்ந்த நபரிடம் ரூபாய் ஐந்து லட்சத்தை பறித்த இணைய வழி மோசடி கும்பலை சைபர் கிரைம் போலீசார் தேடி வருகின்றனர். புதுச்சேரியில் மின்கம்பத்தில் ஏறி மின் இணைப்பை சரி செய்யும் பணியில் ஈடுபட்டிருந்த ஊழியர் மீது திடீரென மின்சாரம் தாக்கியதில் மின்கம்பத்தில் சிக்கி உயிருக்கு போராடிய அவரை ஒரு மணி நேர போராட்டத்திற்கு பிறகு தீயணைப்பு வீரர்கள் மீட்டனர்.
இனி விரிவான இன்றைய நிகழ்வுகளின் தொகுப்பு.
அரசு ஊழியர்கள் மீதான அனைத்து விசாரணை அறிக்கையை வருகின்ற முப்பதாம் தேதிக்குள் முடிக்க வேண்டும் என்று லஞ்ச ஒழிப்புத்துறை உத்தரவிட்டுள்ளது. புதுச்சேரி லஞ்ச ஒழிப்புத்துறை அனைத்து துறைகளுக்கும் அனுப்பியுள்ள சுற்றறிக்கையில் தலைமை செயலர் விஜிலன்ஸ் பிரிவை மதிப்பாய்வு செய்யும் போது தலைமை விஜிலன்ஸ் அலுவலகம் அனுப்பிய நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட புகார்களின் உண்மை விசாரணை அறிக்கைகள் இன்னும் நிர்வாக செயலாளர்களிடமிருந்து வரவில்லை. மேலும் அனைத்து நிர்வாக செயலாளர்கள் புகார்களை சரியான நேரத்தில் மற்றும் திறம்பட தீர்த்து வைக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தியுள்ளார். எனவே ஆய்வின் கீழ் உள்ள அனைத்து புகார்களையும் நிர்வாக செயலாளர்கள் உடனடியாக தீர்த்து வைத்து வருகின்ற முப்பதாம் தேதிக்குள் தலைமை விஜிலன்ஸ் அலுவலகத்திற்கு அனுப்ப வேண்டும். அத்துடன் தலைமை விஜிலன்ஸ் அலுவலகத்தால் அனுப்பப்படும் புகார்களை திறம்பட சமாளிப்பதற்கு அனைத்து நிர்வாக செயலர்களும் துறை தலைவருக்கு அடுத்த நிலையில் ஒருவரை தலைவராகவும் இரண்டாவது மூத்த அதிகாரியை உறுப்பினராகவும் கொண்டு ஒரு குழுவை அமைக்க வேண்டும். மேலும் துறை தலைவர் பதினைந்து நாட்களுக்கு ஒருமுறை கூட்டத்தை நடத்த வேண்டும். நிர்வாக செயலர் முறையான தீர்வுக்காக கண்காணிப்பு மற்றும் சட்ட விஷயங்கள் குறித்து மாதாந்திர ஆய்வுக் கூட்டத்தை நடத்த வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. புதுச்சேரியில் விஷவாயு கசிவு ஏற்பட்ட பகுதியில் ஆய்வு செய்த தேசிய தொழில்நுட்ப குழுவினர் அதன் முடிவுகளை தெரிவித்துள்ளனர். புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் பகுதியில் கடந்த சில வாரங்களுக்கு முன்பு விஷவாயு தாக்கி மூன்று பெண்கள் உயிரிழந்தனர். இது தொடர்பாக ரூர்க்கி இந்திய தொழில்நுட்ப கழக சிவில் பொறியியல் துறை தலைவர் ஏ ஏ காஸ்மி தலைமையிலான குழுவினர் கனகநேரி சுத்திகரிப்பு நிலையம், புதுநகர் புதை சாக்கடை ஆகியவற்றை நேரில் பார்வையிட்டு கடந்த இரண்டு நாட்களாக ஆய்வு மேற்கொண்டனர். இந்த ஆய்வில் கழிவறை இணைப்புகளில் எஸ்பி வடிவ நீர்க்காப்பு முறை இல்லாதது, முறையான ஆய்வு தொட்டிகள், வாயு வெளியேறும் குழாய்கள் பொருத்தப்படாதது ஆகியவை விஷவாயு கசிவு பாதிப்பிற்கு முதன்மை காரணமாக இருந்ததும் தெரிய வந்தது. மேலும் அதிகப்படியான வெப்பநிலையால் கழிவுநீர் குழாய்களில் ஹைட்ரஜன் சல்பைட் வாயு உருவாகியிருப்பதும் கண்டறியப்பட்டுள்ளது. இந்த ஆய்வின் போது பொதுப்பணித்துறை அதிகாரிகள் உடனிருந்தனர். இணைய வழியில் வீட்டில் இருந்தபடியே அதிக பணம் சம்பாதிக்கலாம் என்று ஆசை வார்த்தை கூறி புதுச்சேரியை சார்ந்த நபரிடம் ரூபாய் ஐந்து லட்சத்தை பறித்த இணைய வழி மோசடி கும்பலை சைபர் கிரைம் போலீசார் தேடி வருகின்றனர். puducherry திருக்குனூரை சார்ந்த மனோஜ்குமார் என்பவருக்கு வாட்ஸ்அப் மூலமாக வீட்டில் இருந்தபடியே அதிக பணம் சம்பாதிக்கலாம் என்று தெரியாத எண்ணிலிருந்து விளம்பரம் வந்துள்ளது. அதனை உண்மை என்று நம்பி அதன் வழிமுறையை கேட்டு அறிந்துள்ளார். பின்னர் அந்த மோசடி கும்பல் டெலிகிராம் மூலமாக தொடர்பு கொள்ளுமாறு கூறியிருக்கிறார்கள். அதில் அவர்கள் அனுப்பும் ஹோட்டல்களுக்கு ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங் கொடுப்பது மற்றும் சில வெப்சைட்டுகளுக்கு பாசிட்டிவ் ரிவ்யூ கொடுப்பது என்று வேலையை தெரிவித்திருக்கிறார்கள். அதன்படி அந்த நபரும் அவர்கள் கூறிய டாஸ்கை முடித்திருக்கிறார். இதற்கு அவர்கள் நூறு ரூபாய் முதல் இருநூறு ரூபாய் வரை பணம் செலுத்தியுள்ளனர். பின்னர் பிரீமியம் டாஸ்க் உள்ளது என்று கூறியுள்ளனர். அந்த பிரீமியம் டாஸ்க் செய்வதற்கு ஒரு லட்சம் செலுத்த வேண்டும் என்றும் கூறியுள்ளனர். இதனை நம்பி முதலில் ஒரு லட்சம் பணம் செலுத்தியுள்ளார். பின்னர் அவருக்கு ஒரு லட்சத்து இருபத்து ஐந்தாயிரம் ரூபாயாக அவர்கள் உருவாக்கிய இணையதளத்திலிருந்து ஈட்டிய தொகை காட்டியிருக்கிறது. மேலும் அந்த சம்பாதித்த பணத்தை எடுப்பதற்கு மேலும் இரண்டு டாஸ்க் முடிக்க வேண்டும் என்றும் கூறியுள்ளனர். அப்போது தான் அந்த பணத்தை எடுக்க முடியும் என்று கூறியுள்ளனர். அதை நம்பி மீண்டும் நான்கு லட்சம் செலுத்தியுள்ளார். ஆனால் பணம் அனுப்பிய பிறகும் அவர் சம்பாதித்த பணத்தை இவரால் எடுக்க முடியவில்லை. பின்னர் அவர் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்து puducherry இணையவழி குற்றப்பிரிவு காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். புகாரின் அடிப்படையில் சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரியில் மின்கம்பத்தில் ஏறி மின் இணைப்பை சரி செய்யும் பணியில் ஈடுபட்டிருந்த ஊழியர் மீது திடீரென மின்சாரம் தாக்கியதில் மின்கம்பத்தில் சிக்கி உயிருக்கு போராடிய அவரை ஒரு மணி நேர போராட்டத்திற்கு பிறகு தீயணைப்பு வீரர்கள் மீட்டனர். puducherry நெல்லித்தோப்பு தொகுதிக்குட்பட்ட லெனின் வீதியில் கடந்த நான்கு மாதங்களாக பாதாள சாக்கடை, கழிவுநீர் வாய்க்கால் மற்றும் சாலை அமைக்கும் பணி ஆமை வேகத்தில் நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக லெனின் வீதியில் இருபுறமும் உள்ள மின்கம்பங்கள் மாற்றி அமைக்கப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் இன்று மாலை மின்துறை ஊழியர் சிவகுமார் மின்கம்பத்தின் மீது ஏறி கம்பிகளை மாற்றிக் கொண்டிருந்தார். அப்போது திடீரென மின்சாரம் தாக்கியதால் மின் கம்பங்களுக்குள் சிக்கிக்கொண்டு உயிருக்கு போராடி கொண்டிருந்தார். இதனை கண்டு அதிர்ச்சியடைந்த பொதுமக்கள் மற்றும் அங்கிருந்த சக ஊழியர்கள் உடனடியாக மின்துறை மற்றும் தீயணைப்புத்துறைக்கு தகவல் தெரிவித்தனர்.
சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து தீயணைப்பு வீரர்கள் சுமார் ஒரு மணி நேர போராட்டத்திற்கு பிறகு சிவகுமாரை மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதுகுறித்து உருளையன்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். முதற்கட்ட விசாரணையில் மின் இணைப்பை துண்டிக்காமல் பணியில் ஈடுபட்டதால் மின்சாரம் தாக்கியதாக தெரிய வந்துள்ளது. புதிய பேருந்து ஏஎஃப்டி திடலுக்கு மாறியதை தொடர்ந்து கடலூர் சாலையில் கட்டண பார்க்கிங் அமலுக்கு வந்துள்ளது. puducherry புதிய பேருந்து நிலையத்தினை ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் முப்பத்தொரு கோடி ரூபாய் செலவில் நவீன வசதிகளுடன் புனரமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இதனையடுத்து கடந்த பதினாறாம் தேதி முதல் ஏஎஃப்டி திடலுக்கு புது பஸ் ஸ்டாண்டாக தற்காலிகமாக மாற்றப்பட்டுள்ளது. அனைத்து பேருந்துகளும் ஏஎஃப்டி திடலிலிருந்து இயக்கப்பட்டு வரும் சூழ்நிலையில் கடலூர் சாலையில் கட்டண பார்க்கிங் அமலுக்கு வந்துள்ளது. அந்தோணியர் கோவிலில் இருந்து ரயில்வே கேட் வரை ஒரு பக்கமாக இருசக்கர வாகனங்களுக்கு puducherry நகராட்சி பார்க்கிங் கட்டணத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. ஒரு இருசக்கர வாகனங்களுக்கு பத்து ரூபாய் கட்டணம் வசூலிக்கப்பட்டு வருகிறது. இதனையடுத்து puducherry நகராட்சி கடலூர் சாலையில் கட்டண பார்க்கிங்கிற்கு டெண்டர் விடப்பட்டுள்ளது. பார்க்கிங் கட்டணம் வசூலிப்பதோடு பத்து பணியாளர்கள் கடலூர் சாலையில் இருசக்கர வாகனங்களை ஒழுங்குபடுத்தும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். திண்டிவனம் அருகே நேருக்கு நேர் இருசக்கர வாகனம் மோதியது. இரண்டு பேர் சம்பவ இடத்திலேயே பலியான சம்பவம் குறித்து போலீசார் விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். திண்டிவனம் அடுத்த மேல்பாக்கத்திலிருந்து சதீஷ், வயது இருபத்தி ஏழு. இவர் இருசக்கர வாகனத்தில் திண்டிவனம் நோக்கி வந்து கொண்டிருந்தார். அப்போது எதிர் திசையில் திண்டிவனத்திலிருந்து மேல்பாக்கத்திற்கு சிம்பு வயது இருபத்தி மூன்று, கைலாஷ் வயது பத்தொன்பது, சுகுமார் வயது பதினேழு ஆகிய மூன்று பேரும் எதிர் திசையில் அதிவேகமாக வந்ததாகவும் கூறப்படுகிறது. இதில் இரண்டு வாகனமும் நேருக்கு நேர் மோதிக்கொண்டதில் வைரபுரம் பகுதியை சார்ந்த சிலம்பு வயது இருபத்தி மூன்று, எதிர் திசையில் வந்த மேல்பாக்கம் பகுதியை சார்ந்த சதீஷ் ஆகிய இருவரும் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தனர். மேலும் கைலாஷ், சுகுமார் ஆகிய இருவரும் பலத்த காயத்துடன் திண்டிவனம் அரசு பொது மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். இதுகுறித்து போலீசார் விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். காரைக்கால் அடுத்த அன்னவாசல் பகுதியில் கர்ப்பிணி பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு அங்கன்வாடி சார்பில் காலாவதியான சத்துணவுப் பொருட்கள் விநியோகம் செய்வதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியிருக்கின்றனர். puducherry மாநிலம் காரைக்காலை அடுத்த அன்னவாசல் பகுதியில் puducherry மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை சார்பில் அங்கன்வாடி மையம் இயங்கி வருகிறது. இந்த அங்கன்வாடி மையம் மூலமாக கர்ப்பிணி பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு சத்துணவுகள் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. இந்நிலையில் இன்று கர்ப்பிணி பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு சத்துணவு வழங்கப்படும் பொருட்களை பொதுமக்கள் திரளானோர் வாங்கி சென்றுள்ளனர். அப்போது அங்கு வழங்கப்பட்ட சத்துணவு பொருட்கள் காலாவதி ஆனதைக் கண்டு அதிர்ச்சியடைந்த பொதுமக்கள் அங்கு பணியில் இருந்த அதிகாரிகளிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி காலாவதியான சத்துணவுப் பொருட்களை விநியோகம் செய்ததை நிறுத்த வேண்டும் என்றும் அறிவுறுத்தினார்கள். வீட்டின் உரிமையாளர் மற்றும் வாடகைதாரர் இடையே ஏற்பட்ட பிரச்சினை காரணமாக நீதிமன்ற உத்தரவு பேரில் வாடகைதாரரை வெளியேற்றிவிட்டு வீட்டை மீட்டு உரியவரிடம் ஒப்படைக்கப்பட்டது. puducherry காமாட்சியம்மன் கோவில் வீதியை சார்ந்தவர் கிருஷ்ணசுவாமி. இவரது வீட்டில் கடந்த இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு செண்பகவல்லி என்பவர் அவரது குடும்பத்துடன் வாடகைக்கு குடியேறினார். இவர் மாதந்தோறும் இருபதாயிரம் ரூபாய் வாடகை செலுத்தி வந்த நிலையில் அந்த வாடகை சரியாக கொடுக்காததால் வீட்டின் உரிமையாளரான கிருஷ்ணராஜ் உயர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருக்கிறார். அந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் வாடகை தராததற்கு செண்பகவல்லியை வீட்டிலிருந்து வெளியேற்றிவிட்டு வீட்டை மீட்டு உரிமையாளரிடம் வழங்க வேண்டும் என்று உத்தரவிட்டது. இந்த உத்தரவின் அடிப்படையில் இன்று நீதிமன்ற உத்தரவுடன் வீட்டிற்கு வந்த நீதிமன்ற அமீனா அதற்கான உத்தரவை காண்பித்து வீட்டில் வாடகை இருந்தவரை பொருட்களுடன் வெளியேற்றிவிட்டு வீட்டை உரிமையாளரிடம் ஒப்படைத்தனர். மேலும் இந்த சம்பவத்தில் இரு தரப்பிற்கும் ஆதரவாக பல்வேறு அரசியல் கட்சியினர், சமூக நல அமைப்பினர் ஒன்று திரண்டதால் காமாட்சியம்மன் கோவில் வீதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. அரசு பேருந்தில் தவறவிட்ட நகைகள் மற்றும் பணத்தை போலீசில் ஒப்படைத்த நடத்துனர் மற்றும் ஓட்டுநரின் செயல் பொதுமக்களின் பாராட்டுக்களை பெற்றுள்ளது. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அடுத்த மேல்மண்ணூர் துறஞ்சிப்பூடி கிராமத்தை சார்ந்தவர் சங்கர், வயது நாற்பத்தி ஐந்து. எலக்ட்ரீஷியனான இவர் அவரது மனைவி நிஷாந்தியுடன் சென்னைக்கு செல்வதற்காக திருவண்ணாமலை சென்னை அரசு பேருந்தில் செஞ்சி பேருந்து நிறுத்தத்தில் ஏறியிருக்கிறார். பின்னர் வேறு பேருந்து மூலமாக சென்னை செல்வதற்காக தன் கையில் வைத்திருந்த பைகளை ஞாபக மறதியாக பேருந்து இருக்கையில் வைத்துவிட்டு கணவன் மனைவி இருவரும் இறங்கியுள்ளனர். திடீரென்றுதான் கையில் வைத்திருந்த பை ஞாபகம் வரவே அவசர அவசரமாக நின்றிருந்த பேருந்தை தேடியுள்ளனர். ஆனால் அதற்குள் அந்த பேருந்து அங்கிருந்து புறப்பட்டு சென்றது. உடனடியாக சங்கர் செஞ்சி காவல் நிலையத்தில் பேருந்தில் தனது பை தவறவிட்டது குறித்து தகவல் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் அரசு பேருந்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் பேருந்தில் சங்கர் தவறவிட்ட பையை ஓலக்கூர் காவல் நிலையத்தில் கொடுத்துவிட்டு சென்னைக்கு புறப்பட்டு சென்றனர். செஞ்சி காவல் நிலையத்தில் சங்கர் பை தவறவிட்டது குறித்து அனைத்து காவல் நிலையங்களுக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டதை அடுத்து ஓலக்கூர் காவல் நிலையத்தில் அந்த பை இருப்பதாக கூறியதால் தவறவிட்ட சங்கர் மற்றும் அவரது மனைவி ஓலக்கூர் காவல் நிலையம் சென்று அந்த பையை பெற்றுக் கொண்டனர்.
சங்கர் தவறவிட்ட அந்த பையில் ரூபாய் நாற்பத்து ஐந்தாயிரம் ரொக்கப்பணம், இருநூறு கிராம் எடை உள்ள வெள்ளி கொலுசு, ஒன்னரை சவரன் தங்க நகைகள் இருப்பது தெரிய வந்தது. இவை அனைத்தையும் காவல் நிலையத்தில் ஒப்படைத்து அரசு பேருந்து நடத்துனர் மற்றும் ஓட்டுநர் ஆகியோரின் செயலை பொதுமக்கள் பாராட்டினர். puducherry மாநிலத்தில் மூடிக்கிடக்கும் ரேஷன் கடைகளை விரைவில் திறந்து மக்களுக்கு ரேஷன் பொருட்கள் வழங்கப்படும் என்று puducherry மாநில குடிமைப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் அவர்கள் தெரிவித்துள்ளார். puducherry மாநிலம் காரைக்காலை அடுத்த திருநள்ளாற்றில் அமைந்துள்ள உலக புகழ்பெற்ற ஸ்ரீ சனீஸ்வர பகவான் ஆலயத்தில் puducherry மாநில குடிமைப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் அவர்கள் இன்று சுவாமி தரிசனம் செய்தார். முன்னதாக கோவில் நிர்வாகம் சார்பில் அமைச்சருக்கு சிறப்பு வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் அவர்கள் செய்தியாளர்களிடம் கூறியதாவது: puducherry முதலமைச்சர் மற்றும் ஆளுநர் அறிவித்தது போல puducherry மாநிலத்தில் மூடி கிடக்கும் ரேஷன் கடைகள் விரைவில் திறந்து ரேஷன் பொருட்கள் பொதுமக்களுக்கு வழங்கப்படும் என்றும், பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமராக வாக்களித்த அனைத்து மக்களுக்கும் நன்றி தெரிவிப்பதாகவும் அமைச்சர் அவர்கள் தெரிவித்தார். ஐம்பதாவது பொன்விழா காணும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்களின் வழிகாட்டுதலின்படி puducherry தமிழக வெற்றிக் கழகம் மாநில செயலாளர் சரவணன் ஆலோசனையின்படி திருபுவனை தொகுதி கேடிக்குப்பம் கிளை தலைவர் ஸ்ரீதர், பிடாரிக்குப்பம் கிளை தலைவர் புஷ்பராஜ் மற்றும் ஊசுடு தொகுதி சேதராப்பட்டு கிளை தலைவர் ஐ லோகேஷ் ஆகியோர் ஏற்பாட்டில் நலத்திட்ட உதவிகள், விலையில்லா சிறுவர் சிறுமியர் ஊட்டச்சத்து திட்டம், வாரந்தோறும் ஒரு நாள் சிறுவர் சிறுமியர் பயன்பெறும் வகையில் ரொட்டி, பால், முட்டை, பழம் வழங்கப்பட்டது மற்றும் இரத்த தானமும் வழங்கப்பட்டது. பள்ளி மாணவர்களுக்கு நோட்டு புத்தகம் மற்றும் எழுதுகோள் போன்ற உபகரணங்கள் வழங்கப்படுகிறது. ஊசுடு தொகுதியின் சேதராப்பட்டு நெடுஞ்சாலையில் இருநூறு பேருக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. மணவெளி தொகுதியில் உள்ள அரசு பள்ளி மாணவர்களுக்கு இலவச சீருடை மற்றும் பாட புத்தகங்களை சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் அவர்கள் வழங்கினார். மணவெளி தொகுதி ஆண்டியார்பாளையம் அரசு நடுநிலைப்பள்ளி, நலவாடு அரசு நடுநிலைப்பள்ளி மற்றும் தவளக்குப்பம் அரசு மேல்நிலைப்பள்ளி ஆகிய பள்ளிகளில் பயிலுகின்ற ஐநூற்று எழுபத்தி நான்கு மாணவ மாணவியர்களுக்கு puducherry அரசின் இலவச சீருடை மற்றும் பாட புத்தகங்களை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் மாண்புமிகு சட்டப்பேரவை தலைவருமான செல்வம் அவர்கள் அந்தந்த பள்ளிகளுக்கு நேரில் சென்று மாணவ மாணவிகளுக்கு வழங்கினார். இந்நிகழ்ச்சிகளில் அந்தந்த பள்ளிகளின் தலைமை ஆசிரியர்கள், ஆசிரியர் பெருமக்கள், ஊர் முக்கிய பிரமுகர்கள் மற்றும் மாணவ மாணவியர்களின் பெற்றோர்களும் கலந்து கொண்டனர்.
மணவெளி தொகுதிக்குட்பட்ட தானாம்பாளையம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் படித்து பொதுத் தேர்வில் முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவ மாணவிகளுக்கு சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் சான்றிதழ் மற்றும் பரிசுகளை வழங்கி பாராட்டினார். மணவெளி தொகுதிக்குட்பட்ட தானாம்பாளையம் பகுதியில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான விளையாட்டு தின போட்டிகள் நடைபெற்று பரிசளிப்பு விழா மற்றும் சென்ற ஆண்டு பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவ மாணவியர்களுக்கு பாராட்டு சான்றிதழ் நினைவு பரிசு வழங்கும் விழா இன்று காலை பள்ளியின் வளாகத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவை தலைவருமான செல்வம் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கி சென்ற ஆண்டு பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் பள்ளியில் முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவ மாணவியர்களுக்கு பாராட்டு சான்றிதழ் மற்றும் நினைவு பரிசுகளை வழங்கினார். பின்னர் மாநில மற்றும் வட்டார அளவில் பள்ளிகளுக்கு இடையே நடைபெற்ற விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற விளையாட்டு வீரர்களுக்கும் பள்ளியில் நடைபெற்ற விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கும் பரிசுகளையும் சான்றிதழ்களையும் சட்டப்பேரவை தலைவர் அவர்கள் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் பள்ளியின் துணை முதல்வர், தலைமை ஆசிரியர், ஆசிரிய பெருமக்கள் மற்றும் அப்பகுதியின் முக்கிய பிரமுகர்கள் கிருஷ்ணமூர்த்தி, சக்திவேல், ஞானசேகர், ராஜா, லக்ஷ்மிகாந்தன், சிவா உட்பட மாணவ மாணவியர்கள் என்று பலரும் கலந்து கொண்டனர். puducherry பெத்துச்செட்டிப்பேட் அரசு தொடக்கப் பள்ளிக்கு Rotary Club of Pondicherry Port சார்பில் ரூபாய் நாற்பது லட்சம் செலவில் கட்டி முடிக்கப்பட்ட உணவுக்கூடம் திறப்பு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. Rotary Club of Pondicherry Port சார்பில் puducherry பெத்துச்செட்டிப்பேட் அரசு ஆரம்ப பள்ளிக்கு ரூபாய் நாற்பது லட்சம் செலவில் டைனிங் டேபிள் வசதியுடன் உணவுக்கூடம் கட்டப்பட்டு அதன் துவக்க விழா இன்று நடைபெற்றது. பள்ளியின் தலைமை ஆசிரியர் தமயந்தி ஜாக்லின் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் Pondicherry Rotary Club of Port நிர்வாகிகள் முன்னிலை வகித்தனர். விழாவில் பள்ளி கல்வி துணை இயக்குநர் சிவராம ரெட்டி, பள்ளி கல்வி துணை ஆய்வாளர் குலசேகரன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு உணவுக் கூடத்தை திறந்து வைத்து சிறப்பித்தனர். இந்நிகழ்ச்சியில் Rotary Club of Pondicherry Port நிர்வாகிகள் ஸ்ரீகாந்த், சிவராமன், சந்தான கிருஷ்ணன் மற்றும் பள்ளியின் இருபால் ஆசிரியர்கள், ஊழியர்கள் மற்றும் பெற்றோர்கள் உட்பட மாணவ மாணவிகள் திரளாக கலந்து கொண்டனர். இந்த உணவுக்கூடம் மூலமாக சுமார் முன்னூற்று இருபது மாணவர்கள் பயன்பெறுவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள அரசு பள்ளிகளில் மாணவர்களுக்கு சீருடை மற்றும் புத்தகங்களை அமைச்சர் திருமுருகன் அவர்கள் வழங்கினார்.
புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள அரசு பள்ளிகளில் பயிலும் மாணவர்களுக்கு புதுச்சேரி அமைச்சர் திருமுருகன் அவர்கள் சீருடை மற்றும் புத்தகங்களை வழங்கி வருகிறார். இந்நிலையில் இன்று காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள நேருநகர் அரசு பள்ளி மற்றும் கிளிஞ்சல்மேடு அரசு பள்ளிகளில் பயிலும் மாணவர்களுக்கு புதுச்சேரி அரசு சார்பில் சீருடை மற்றும் புத்தகங்களை புதுச்சேரி அமைச்சர் திருமுருகன் அவர்கள் வழங்கினார். இந்நிகழ்வில் கல்வித்துறை அதிகாரிகள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் மற்றும் மாணவர்கள் என திரளானோர் கலந்து கொண்டனர். காரைக்கால் மாவட்டத்தில் நலவழித்துறை சார்பில் மலேரியா எதிர்ப்பு விழிப்புணர்வு பேரணியில் நூற்றுக்கும் மேற்பட்ட செவிலியர் கல்லூரி மாணவர்கள் ஈடுபட்டனர். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் நலவழித்துறை சார்பில் மலேரியா எதிர்ப்பு மாதத்தை முன்னிட்டு மலேரியா விழிப்புணர்வு பேரணி இன்று நடைபெற்றது. இந்த விழிப்புணர்வு பேரணியில் நூற்றுக்கும் மேற்பட்ட அன்னை தெரீசா செவிலியர் கல்லூரியை சார்ந்த மாணவர்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலிருந்து கையில் விழிப்புணர்வு பதாதைகளை ஏந்தி கொண்டு முக்கிய வீதிகள் வழியாக மலேரியா எதிர்ப்பு விழிப்புணர்வு கோஷங்களை எழுப்பி சென்றனர். முன்னதாக விழிப்புணர்வு பேரணியை காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் மணிகண்டன் மலேரியா எதிராக விழிப்புணர்வு ஏற்படுத்தி பேரணியை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்நிகழ்வில் திரளான மாணவர்கள், நலவழித்துறை அதிகாரிகளும் கலந்து கொண்டனர். திருபுவனை அரசு உயர்நிலைப் பள்ளியில் மாணவர்களின் குடிநீர் தேவையை வேண்டி இரண்டாயிரம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட சின்டெக்ஸ் தொட்டியினை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் அவர்கள் மாணவர்களின் பயன்பாட்டிற்கு இன்று திறந்து வைத்தார். திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திருபுவனை அரசு உயர்நிலைப் பள்ளியில் படிக்கும் மாணவர்களின் குடிநீர் தேவையை வேண்டி இரண்டாயிரம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட சின்டெக்ஸ் தொட்டி பணி முடிக்கப்பட்டு இன்று மாணவர்களின் பயன்பாட்டிற்கு திறந்து வைக்கப்பட்டது. முன்னதாக சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் அவர்கள் களித்தீர்த்தல் குப்பத்தில் உள்ள பொன்வண்டு சோப்பு கம்பெனியில் இது சம்பந்தமாக கோரிக்கை வைத்தார். இதனைத் தொடர்ந்து கம்பெனியின் மூலமாக சின்டெக்ஸ் தொட்டி பெறப்பட்டு அப்பணி சிறப்பாக நடைபெற்றது. அதன்படி சின்டெக்ஸ் தொட்டியின் திறப்பு விழா இன்று சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஆசிரியர்கள், மாணவர்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் என திரளானோர் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர். தேவனூர் கூட்டேரிப்பட்டு நெடுஞ்சாலையில் அவுரி செடிகளை உலர வைப்பதால் விபத்து ஏற்படும் அபாயம் உள்ளதால் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் வாகன ஓட்டிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த தேவனூர் கூட்டேரிப்பட்டு நெடுஞ்சாலை புதுச்சேரியிலிருந்து வந்தவாசி செல்லும் வாகனங்களுக்கு பிரதான சாலையாக அமைந்துள்ளது. இந்த சாலைகளை ஆக்கிரமித்து அப்பகுதி மக்கள் அவுரி தழைகளை சாலை முழுவதும் உலர வைக்கின்றனர். இந்த தழைகள் மீது செல்லும் வாகனங்கள் வழுக்கி விபத்தை ஏற்படுத்தும் அபாயம் உள்ளது.
கடந்த சில மாதங்களுக்கு முன்பு ரெட்டனை அருகே சாலையில் அவுரித்தழை உலர வைக்கப்பட்டதால் அதனை கடந்து சென்ற சைலோகார் வழிக்கு சென்று சாலையோர மின்கம்பத்தில் மோதி விபத்துக்குள்ளானது. அதேபோல தேவனூர் முதல் கூட்டேரிப்பட்டு வரையிலான நெடுஞ்சாலையில் தொடர்ச்சியாக சுமார் ஒரு கிலோமீட்டருக்கு இந்த அவுரி தழைகளை உலர வைக்கின்றனர். இதனால் அப்பகுதியில் செல்லும் வாகனங்கள் விபத்தில் சிக்கி உயிரிழப்பு ஏற்படும் முன் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் வாகன ஓட்டிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். வில்லியனூர் ஸ்ரீ பெருந்தேவி தாயார் சமேத தென்கலை ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோவிலில் இருபதாம் ஆண்டு ஊஞ்சல் உற்சவ விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் பகுதியில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ பெருந்தேவி தாயார் சமேத தென்கலை ஸ்ரீ வரதராஜ பெருமாள் இருபதாம் ஆண்டு ஊஞ்சல் உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக காலை ஒன்பது மணியளவில் திருமஞ்சனமும் அதனைத் தொடர்ந்து மாலை ஆலயத்தில் வீற்றிருக்கும் ஸ்ரீ பெருமாள் ஸ்ரீ பெருந்தேவி தாயாருக்கு அபிஷேகமும் நடைபெற்று ஊஞ்சல் உற்சவமும் சிறப்பு ஆராதனையும் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக மருத்துவர் குல சங்கம் மாநில தலைவர் காசிநாதன், முடி திருத்துவோர் நலசங்கம் மாநில தலைவர் ராஜா ஆகியோர் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர். நிகழ்ச்சிக்கு வில்லியனூர் மருத்துவர் குல நாவிதர் மடம் நிர்வாகிகள் தலைவர் முருகேசன் என்ற சேகர், துணைத் தலைவர் ராஜசேகர், உறுப்பினர் நாகராஜன் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். ஊஞ்சல் உற்சவத்தின் போது இசை வித்வமணி, ரேடியோ மற்றும் டிவி புகழ் வில்லியனூர் கோட்டைமேடு கலைமாமணி குமார் குழுவினரின் நாதஸ்வர தவில் இசை கச்சேரி மற்றும் சிறப்பு நாத சங்கமம் மங்கள இன்னிசை கச்சேரி வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை வில்லியனூர் மருத்துவர் குல நாவிதர் மன்றம் நிர்வாகிகள் கலைமாமணி குமார் தலைமையில் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். இதனைத் தொடர்ந்து நிகழ்ச்சியின் இறுதியில் விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. புதுச்சேரி முத்தியால்பேட்டை பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ லக்ஷ்மி ஹயக்ரீவ பெருமாள் திருக்கோவிலில் திருப்ப வித்ரோத்சவ விழாவையொட்டி கருட சேவை விழா நடைபெற்றது. புதுச்சேரி முத்தியால்பேட்டை பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ லக்ஷ்மி ஹயக்ரீவ பெருமாள் கோவில். இந்த திருக்கோவிலில் திருப்ப வித்ரோத்சவ விழா கடந்த இருபதாம் தேதி அனுகை மூலவர் உற்சவர் திருமஞ்சனத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து தினம்தோறும் தொன்னூற்றி இரண்டு திருவாராதனம் நடைபெற்று பெருமாளுக்கு தீபாரதனை காட்டப்பட்டது. இந்நிலையில் முக்கிய நிகழ்வான கருட சேவை இன்று நடைபெற்றது. முன்னதாக அப்ருத்தவம் பூர்ணாஹீதி சாத்துமுறை நடைபெற்று அலங்கரிக்கப்பட்ட பெருமாள் தங்க கவசத்துடன் கருடன் மீது திருவீதி உலா வந்து தீர்த்தவாரி நடைபெற்றது. மகா தீபாரதனையும் காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு பெருமாளை வழிபட்டு சென்றனர்.
வணக்கம். ஆப்பிள் டிவியில் புதுச்சேரியில் இன்றைய நிகழ்வுகள் இத்துடன் நிறைவடைந்தது. நன்றி, வணக்கம்.